சகோதரருக்கு இந்த பேண்டமிக் ஏற்பட்ட இரண்டாவது நாட்கள்லேயே திருநெல்வேலியிலிருந்து சகோதரர் முத்துவாப்பா அங்கம் வகிக்கக்கூடிய அர் ரஹ்மான் ட்ரஸ்ட் மூலமாக கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு மளிகை பொருள்கள், அரிசிகள் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து நேற்று கூட வந்து சகோதரர் முத்துவாப்பா அவருடைய அவரோட வைஃப் அது மூலமாக வந்து சவணர் அன்பு பாலம் மூலமாக கிட்டத்தட்ட ஐநூறு கிட்டுகள் கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு மிஸ்வா சார்பாக என்ன செய்யப்பட்டது, கிட்டத்தட்ட ஒரு நூறு குடும்பங்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, மற்ற மற்ற மளிகை சாமான்கள்லாம் கொடுக்கப்பட்டது. இது எந்த பகுதியில் கொடுக்கப்பட்டதுன்னா ரொம்ப ரொம்ப கடுமையான முறையில் பாதிக்கப்பட்ட கீழ பிளாக், கீழ பிளாக்ல உள்ள ரெண்டாவது தெரு, மூணாவது தெரு, அது மட்டுமல்லாமல் காசியார் தெருவில் உள்ள முஸ்லீம் மற்றும் முஸ்லீம் அல்லாத மக்கள் அங்கம் வகிக்கக்கூடிய கிராமங்கள், அங்கெல்லாம் சுத்தமாக நாங்கெல்லாம் போய் அந்த இடத்துல வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட நின்று என்ன செய்ய முடியாது, ஆசுவாசப்படுத்தி கொள்ள முடியாத அளவுக்கு இங்க வாந்தி வந்துடும், கொமட்டல் வந்துடும். இன்னொரு அரை மணி நேரம் நிர்வாகிகள் அந்த இடத்துல நின்றாங்கன்னா மயக்க போட்டு விழுந்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்களுக்கு கடுமையான முறையில் வீடு இல்லை, வாசல் இல்லை, நடு ரோட்ல நிக்கிறாங்க. நம்ம பொருள் கொடுக்குறோம், அந்த பொருளை எங்க கொண்டு வைப்பாங்க? இப்படி பலவிதமான தேவைகள் என்பது கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள தேவைகள் இப்ப இந்த ஊருக்கு இருக்கிறது. இந்த ஊருக்கு உண்டான நிறைய நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்தோம்னு சொன்னோம் இந்த பணியை நம்ம என்ன செய்யலாம், வென்று முடிக்கலாம். நிறைய வீடுகள் இழந்து நிறைய மக்கள் இருக்கிறாங்க. நிறைய கண்ணால பாக்குறோம். அந்த வீடுகள்லாம் வீட்டுல ஒரு பொருள் கிடையாது, உடுத்துறதுக்கு துணி கிடையாது, டாக்குமெண்ட் கிடையாது, எதுவும் இல்லாமல் இன்னைக்கு இந்திய பிரஜை என்று சொல்வதற்கு உண்டான எந்த ஒரு அஸ்திவாரமும் இல்லாம அந்த மக்கள் நிக்கிறாங்க. நம்ம தேவைகள் வந்து அதிகமா நம்ம வந்து அச்சீவ் பண்ணது ஒரு பர்சன்ட் தான். இன்னும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அந்த மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய பணிகளும் பொறுப்புகளும் நம்ம சமுதாயத்துக்கு இருக்குது என்பதை உணர்ந்து கொண்டு நம்மால் முடிந்த பங்களிப்பு நினைச்சு நாங்க பாதி மக்களுக்கு நம்ம சந்திக்கல. அந்த மக்கள்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமான தேவையுள்ள மக்களா இருக்கிறாங்க. குறிப்பா அந்த மக்கள் தண்ணி வழி இல்லை, நாற்றம் தாங்க முடியாத அளவுக்கு நாற்றத்தில் அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. தயவு செய்து இந்த ஊர் சம்பந்தமாக நிறைய மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க, இது ரொம்ப பெரிய செல்வந்தர் வசிக்கக்கூடிய ஊர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னும் தேவையுள்ள மக்கள் நிறைய இருக்கிறாங்க என்பதை கவனத்தில் கொண்டு அந்த மக்களுடைய அடித்தட்டு மக்கள், நம்ம மக்களோடு கலந்து வலிக்கக்கூடிய இஸ்லாம் அல்லாத மக்களையும் நம்ம கவனத்தில் கொண்டு அவர்களையும் நம்ம என்ன செய்யணும், கை தூக்கி விட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போட்டோ முன்னாடி போட்டோ முன்னாடி போட்டோ முன்னாடி.
ஒரு ஷார்ட் ஒன்று எடுத்துருங்க. போட்டோ எடுத்துக்காச்சு.